வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். 6 ஆண்டுகளாக தடுப்புச் சுவருக்கு போராடுகிறோம். நகரமன்ற உறுப்பினரும் வரவில்லை, நகராட்சி நிர்வாகமும் வரவில்லை. நொண்டிமேடு மக்கள் பெரும் விரக்தி. நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்கு உட்பட்ட நொண்டிமேடு பகுதி பொதுமக்கள் அடிப்படை தேவைகள் தங்கள் பகுதியில் இல்லை என்று புகார் தெரிவிக்கின்றனர். இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறை தீர்க்கும் முகாமில் மனு வழங்கிய பின்பு பேசிய அவர்கள், ஒரு தடுப்புச் சுவருக்காக 6 ஆண்டுகளாக போராடி வருகிறோம். நகரமன்ற உறுப்பினரும் எங்களை தேடி வரவில்லை, நகராட்சி நிர்வாகமும் தேடி வரவில்லை. இதுகுறித்து பலமுறை மனுக்கள் வழங்கியும் எந்த பலனும் இல்லை. பலமுறை கோரிக்கை மனு கொடுத்தும் குரல் கொடுத்தும் பலன் இல்லை. விபரீதம் நடந்த பிறகு நிவாரணம் வழங்க வருவீர்களா என்று விரக்தியுடன் வேதனையுடன் கேள்வி எழுப்பினர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
இடமே இல்லை, ஒண்ணுமே இல்லை சாமி. 6 வருஷம் ஆச்சு இந்த சைடு வீட்டோட உளுந்து. இந்த தண்ணி பைப்பு, பொது பைப்பு எல்லாம் எங்க வீட்டு வெளியில தான் போகுது. சொன்னா யாரும் கேட்கறது இல்லை. கேட்டோம்னா எங்களை மரியாதை இல்லாம என்ன கேட்கறாங்க. அவரும் போய் சேர்ந்துட்டாரு. எங்களுக்கு யாரும் இல்லை, நான் ஒருத்தி தான் இருக்கிறேன். எங்களுக்கு இதை கட்டி கொடுங்க தயவு செஞ்சு. வேற சாபானத்துக்கு எடுக்கிற கூட வழி எங்களுக்கு இல்லைப்பா. ஒரு 10 ரூபாய் உதவியோ எங்களுக்கு ஒன்றும் இல்லை சாமி. நீங்க தான் ஏதாச்சும் எனக்கு உதவி பண்ணி கொடுக்கணும்.
என் பேர் உமாதேவி. நான் நொண்டிமேட்ல இருந்து வந்திருக்கேன். ரிவிட்மெண்ட்காக ஏற்கனவே 2-3 டைம் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல.
நாங்கள் ஒரு 10 டைம் கொடுத்து சாமி, எதுவுமே எங்களுக்கு செய்யல.
இப்ப வந்து ஒரு அம்மா கீழே உளுந்து, அவங்க கேன்சர் வியாதி வேற, அவங்களுக்கு கீழே வந்து ஒரு கையும் வர்றதில்ல. இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு ஆனா தான் நிவாரணம்ன்ற பேர்ல எங்களுக்கு ஏதாவது செய்வீங்களா? இல்லைன்னா நாங்க ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டுமா அப்படின்னு நான் கடைசி முடிவா நாங்க இங்க வந்திருக்கிறோம்.
வந்திருக்கிறோம். எங்களுக்கு ஒரு உதவி இல்லை.
எங்களுக்கு ஏதாவது ஒண்ணு நீங்க பண்ணி கொடுத்தா ஆகணும். இல்லைன்னா நாங்க அங்க இருக்கவே முடியாது. குழந்தைங்களை கூப்பிட்டு மழை ஆனா நாங்க மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர்னு போறோம்.
போயிட்டு
அப்படியே போட்டோங்களா? அதுக்கு நீங்க தான் ஏதோ ஒரு முடிவு பண்ணி சொல்லணும் எங்களுக்கு. கவுன்சிலர்ட்டையும் சொல்லியாச்சு. கவுன்சிலர் வந்து ஆள் அமுச்சு விட்டு வீடு எப்படி இருக்குது பாத்துட்டு வாங்கன்னு சொல்றாரு.
கவுன்சிலர் சொன்னா அவர் ஒன்றும் கேட்கறது இல்லை சொல்றாரு. அதோட சரி,
அவர் வந்து இது வரைக்குமே எங்களை வந்து என்ன ஏதுன்னு கூட பாக்குறது இல்ல.
எங்களுக்கு செய்யறது இல்லை சாமி, பார்க்கறது இல்லை, எங்களுக்கு
எதுவுமே அவர் வந்து எங்களை பாக்குறதும் இல்ல. தண்ணி வரலன்னா என்னன்னு கேக்குறது இல்ல. வீடுங்க எப்படி இருந்தாலும் என்னன்னு இந்த போட்டோவை கூட பாருங்க.
கேட்கறது
இந்த அம்மா தான் கீழே விழுந்து அடிபட்டு இருக்கிறாங்க. இப்ப அவங்கனால வரக்கூட முடியாது.
ஒண்ணுமே அவங்க கண்டுக்கிறது இல்லை சாமி.
அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல இருக்கிறாங்க. நாங்க கடைசி முறையா இங்க வர்றோம். இல்ல நீங்க இங்க இருக்காதீங்க, எங்க போங்கனாலும் நாங்க போயிடுறோம். ஏதாவது முடிவு பண்ணி எங்களுக்கு சொல்லுங்க.